வணக்கம். G3 செய்திகளோடு இணைந்திருப்பது கார்த்திகை ஜோதி. மணப்பாறை அருகே வீரப்பூரில் புகழ்பெற்ற பெரியகாண்டி அம்மன் பெரிய தேரோட்டத்தில் ஆயிரக்கணக்கானோர் தேரை வடம் பிடித்து சென்றனர். இனி விரிவான செய்திகள். திருச்சி மாவட்டம் மணப்பாறையை அடுத்த வீரப்பூரில் புகழ்பெற்ற பொன்னர் சங்கர் பெரியகாண்டி அம்மன் கோவில் மாசி பெருந்திருவிழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. திருவிழாவின் முக்கிய நிகழ்ச்சிகளில் ஒன்றான பெரியகாண்டி அம்மன் பெரிய தேரோட்டம் நடைபெற்றது. பூக்களால் அலங்கரிக்கப்பட்ட பெரியகாண்டி அம்மனுக்கு சிறப்பு வழிபாடுகள் நடைபெற்றதை அடுத்து மேளதாளங்கள் முழங்க பெரியகாண்டி அம்மன் ஊர்வலமாக அழைத்து வரப்பட்டு தேரில் அமர்ந்தார். பின்பு ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பக்தி பரவசத்துடன் திருத்தேரை வடம் பிடித்து இழுத்தனர். கோவில் முன் பிரிந்து புறப்பட்ட தேர் கோவிலை சுற்றி வரும்போது தேரின் மீது மலர் மாலைகளை பக்தர்கள் வீசி அம்மனின் அருள் பெற்றனர். கோவிலை சுற்றி வந்த தேர் மீண்டும் நிலையை வந்தடைந்தது. G3 செய்திகளுக்காக மணப்பாறை செய்தியாளர் ஜெரால்டு.